அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். செய்தியை பார்த்தீங்களா? பிரான்ஸோட சம்பவத்தை பார்த்தீங்களா? பிரான்ஸோட அரசு கவிழ்ந்தது. மேக்ரான் அவர்களுக்கான நெருக்கடிகள் அதிகமாக இருக்கிறது. ஸோ ஆரம்ப கட்டத்திலிருந்து இன்று வரை பிரான்ஸ் தேர்தல் ஏப்ரல் மாதத்திலிருந்து நம்ம இதை பற்றி நிறைய தடவை பேசியிருக்கோம். குறிப்பாக எதிர்க்கட்சி தலைவர் மரியன் லீபென் அவர்களாக இருக்கட்டும், இன்னொன்று ஃபார் லெஃப்டாக இருக்கட்டும், பெரிய அளவுக்கு நெருக்கடிகள் கொடுக்குறாங்க. ஆளுங்கட்சிக்கான மெஜாரிட்டி இல்லை, இவங்க சொல்கிற வேட்பாளரையும் அவர் நிறுத்தலை. 3 மாதத்துக்கு முன்பே அவர் ஒரு வேட்பாளர் நிறுத்தி ஃபார்னியர் அப்படின்றவர் தான் வந்து பிரதமர் அனௌன்ஸ் பண்ணார். பட் இது ரொம்ப நாளைக்கெல்லாம் நீடிக்காது அப்படின்ற மாதிரி நம்ம பேசியிருந்தோம். அதற்கான காலங்கள் நெருங்கி விட்டது, அரசு கவிழ்ந்தது, அவருக்கான நெருக்கடிகள் அதிகமாக இருக்கிறது. நிறைய விஷயங்கள்லாம் பேச போகிறாங்க. இதனால் உக்ரைனுடைய நிலைப்பாடு மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? அதை தொடர்ந்து அமெரிக்கா எடுக்கப்படுகிற முடிவுகள் என்ன? மற்ற சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள் கொடுத்த அறிவிப்புகள் என்ன? கொஞ்சம் ஐரோப்பாவே வந்து வேறு பாதைக்கு திசை திருப்புமா அப்படின்ற ஆங்கிளையும் பார்த்துட்டு மற்ற தகவலையும் நம்ம பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள பார்த்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். வர வர ஜெலன்ஸ்கியோட ஆசீர்வாதம் ரொம்ப ஸ்பீடாக போயிட்டுருக்குங்க, வேறு லெவலில் போயிட்டுருக்கு. நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இல்லை என்ன, ஒரு 2 நாளைக்கு முன்பு தாங்க தென்கொரியோட அதிபரை பார்த்தோம். பாவம் மனுஷன் சும்மா இல்லாமல் அப்படியே நம்மளும் ஜெலன்ஸ்கி மாதிரி கொஞ்சம் சர்வதிகாரியாக இருந்தாலாம் நினச்சிட்டு இராணுவ சட்டத்தை அமல்படுத்துங்கன்னு திடீர்னு சொன்னதுக்கப்புறம் அங்கே நிலைமை தலைகளாயிட்டு கடைசியில் இப்போ அவருக்கு எதிராக நாங்கள் விசாரணையே தொடங்க போகிறோம், அவரை நாங்கள் கைது பண்ண போகிறோம் அப்படின்லாம் பெரிய அளவுக்கான அறிவிப்பு. இன்று கூட தென்கொரியாவில் அவர் ரிசைன் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான போராட்டங்கள் தொடர்ந்து வலுத்து கொண்டிருக்கிறது. ஸோ ரொம்ப சிக்கல் ப்ளஸ் வந்து டேஞ்சர் பொசிஷனில் இருக்காங்க. அங்கேயும் என்ன பிரச்சனை அப்படின்னா, அதிபர் ஒரு கட்சி, உள்ளே இருக்கக்கூடிய பிரதமர் வேட்பாளர் இருக்காங்கல்ல, இவங்க வேற கட்சி. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பேசிட்டோம். அதே தான் பிரான்ஸ்லேயும் அதிபர் ஒரு கட்சி, ஆனால் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய எம்பிக்கள் வந்து அதிபர் கட்சியை சார்ந்தவர்களானா இல்லை. ஒரு 91 நாளைக்கு முன்பு என்ன பண்ணிட்டாங்கன்னா, எலெக்ஷனில் ஜெயிச்ச முக்கியமான எம்பிஸ் எல்லாமே அவங்க கட்சி பெரும்பான்மை வரல. யாரோட கட்சி? பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்களோட என்செம்பிள்ஸோட கட்சி வந்து பெரும்பான்மை வரல. உங்களுக்கு நான் ரிசல்ட்டு சொல்லிடுறேனே, அப்போ தான் உங்களுக்கு மொத்தமாக நான் சொல்கிறத விட ரிசல்ட்டு பாருங்கள். இப்போ நான் காட்டுற ரிசல்ட் வந்து சமீபத்தில் ஏப்ரல் மாதம் நடந்த 2024 நடந்த ரிசல்ட்டுங்க. இந்த ரிசல்ட்டில் நியூ பாப்புலர் ஃப்ரண்ட் இருக்காங்கல்ல, அவங்க 180 ஜெயிச்சிருக்காங்க. 49 சீட்டு 2022 அதிகமாக ஜெயிச்சிருக்காங்க. இவங்க இப்போ ஆளுகின்ற அதிபர் பிரான்ஸ் அதிபரோட கட்சியானா அவங்க கிடையாது.
என்செம்பிள் தான் 163 இருக்குது பார்த்தியா, அவங்க தான் இப்போ ஃப்ரான்ஸோட கட்சி. நேஷ்னல் ரேலி அண்ட் அலையன்ஸ் இருக்குல்ல, இவங்க வந்து ஃபார் லெஃப்ட்டுன்னுவாங்க, ப்ளஸ் ஃபார் லெஃப்ட் ப்ளஸ் வந்து கூட்டணி கட்சிகள். இவங்க எல்லாம் சேர்ந்து, அதாவது மரியன் லீபன் அவர்கள் இதில் இருக்காங்க. இவங்க 143, 54 சீட் அதிகமாக ஜெயிச்சிருக்காங்க. ரிபப்ளிக் அண்ட் அலையன்ஸ் வந்து 66, others 13, other left wing parties வந்து 12 பேர் இருக்காங்க. இந்த வெற்றியில் நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னா, மொத்தம் 577 சீட்டில் 289 வந்தால் தான் மெஜாரிட்டி. அப்போ இதில் யாருக்குமே மெஜாரிட்டி வரல. அதனால் என்ன பண்ணாங்கன்னா, அந்த நியூ பாப்புலர் ஃப்ரண்ட் வந்து இங்கே கீழே இருக்கக்கூடிய நேஷ்னல் ரேலி அண்ட் அலையன்ஸ் மூணாவது இடத்துல இருக்காங்க இல்லையா, அவங்களோட நாங்கள் இணைய மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் மேக்ரான் அவர்கள் என்ன பண்ணார், ஒரு மாதம் இதுதான் சாக்குன்னு கொஞ்சம் கிஃப்ட்டு விட்டுட்டார். சரி, பிரதமர் இல்லாமல் வந்து ஆட்சியை ரன் பண்ணலாம் அப்படின்னு விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, இவங்க மேலே அதிக இடம் பிடிச்சாங்க இல்லையா, அந்த நியூ பாப்புலர் ஃப்ரண்ட் இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு பர்டிகுலர் வேட்பாளரை செலக்ட் பண்ணி நீங்கள் இவங்களை தேர்ந்தெடுங்க அப்படின்னு சொன்னது. அது வந்து முடியாது அப்படின்ட்டாங்க. சரி, கீழே நேஷ்னல் ரேலி அண்ட் அலையன்ஸ், அதாவது மரியன் லீபன் இருக்காங்க இல்லையா, அவங்களோட கட்சி, குறிப்பாக ஃபார் ரைட் நேஷ்னல் ரேலின்வாங்க. இந்த ஃபார் ரைட் நேஷ்னல் ரேலியை வந்து நாங்கள் ஒரு சில வேட்பாளர் லிஸ்ட்டு கொடுக்குறோம், அதை நீங்கள் நியமிங்க அப்படின்னு சொன்னாங்க. அதையும் நியமிக்கல அவங்க. கடைசியில் என்ன பண்ணிட்டாரு அவர், தனக்கு சாதகமான தனது நெருங்கிய சகா ஒருத்தரை வந்து வேட்பாளராக, அதாவது பிரதமர் வேட்பாளராக அனௌன்ஸ் பண்ணிட்டார். அப்போ என்ன பண்ணிட்டாரு, இந்த மேலே இருக்கக்கூடிய நியூ பாப்புலர் ஃப்ரண்ட் அவங்க ஆதரவு கொடுக்கல, நேஷ்னல் ரேலியும் ஆதரவு கொடுக்கல. பட் மீதி இருக்கக்கூடிய கட்சியெல்லாம் அப்படியே அரசல் புரசலாக பேச்சு கொஞ்சம் ஓகே பண்ணிட்டாங்க. ஆனால் அப்போ இருந்து இன்ன வரைக்கும் புதிய சட்டங்களை இவங்களால் வந்து கொண்டு வர முடியல. கொண்டு வந்திருந்தாங்கன்னா அப்பயே ஆட்சி கவிழ வேண்டியது. அது வரைக்கும் அப்படியே பாராளுமன்றத்தை கூட்டாமல் புதிய சட்டத்தை நிறைவேற்றாமல் அப்படி இப்படின்னு ஓட்டிட்டாங்க 91 நாள். அப்பயே இந்த என்ன பண்ணாங்கன்னா, இந்த இரண்டு பிரதான கட்சிகள் 180 சீட்டு ஜெயிச்சவங்களும் 163 சீட்டு ஜெயிச்சவங்களும் வந்து பாராளுமன்றத்தை கூட்டணும், எங்களுக்கு விருப்பம் இல்லை, இது வந்து நான் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வரன்ற மாதிரி ஒரு சில எதிர்ப்புகள்லாம் தெரிவிச்சிருந்தாங்க. இப்போ என்ன அதுக்கான தேவை வந்தது அப்படின்னா, இப்போ அவங்க சமீபத்தில் ஒரு 2 நாளைக்கு முன்பு வந்து ஒரு பட்ஜெட் ஒன்று தாக்கல் பண்ணுறாரு ஃபினான்ஸ் மினிஸ்டர். ஃபினான்ஸ் மினிஸ்டர் பட்ஜெட் தாக்குதலில் ஆல்மோஸ்ட் 3 பில்லியன் யூரோஸ் வந்து டிஃபிசிட், அதாவது கடன் நோக்கி நம்ம போகிறோம், மிகப்பெரிய ஒரு பொருளாதார நெருக்கடி அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்கிறாரு. சரி, ஆனால் பிரதமர் வந்து என்ன கொடுக்குறார், பிரதமர் அதிபர் இரண்டு பேரும் சேர்ந்து என்ன ஒரு உத்தரவாதம் கொடுக்குறாங்கன்னா, நம்ம உக்ரைனுக்கு அதிகமான நிதிகளை கொடுக்க வேண்டும், இன்னும் அதிகமான ஆயுதங்களை கொடுக்க வேண்டும். குறிப்பாக ரீசண்டாக ரொம்ப பொங்கி எழுந்தவர் வந்து பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் அவர்கள் தான். உக்ரைனுக்கான உதவிகளை கொடுக்க வேண்டும், ஹவிட்சர்ஸ் கொடுக்கணும், ஆன்டி டேங்க் மிசைல்ஸ் கொடுக்கணும், சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல்ஸ் கொடுக்கணும், பேட்டில் ஃபீல்ட் ரேடார்லாம் கொடுக்க போகிறோம். அது இல்லாமல் நாங்கள் 2000 வீரர்களுக்கான ட்ரைனிங்லாம் கொடுத்தோம். அவங்க இன்னும் கொஞ்சம் அதிகம் பண்ணுறன்ற மாதிரிலாம் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகம் பண்ணுங்கள். குறிப்பாக ட்ரம்ப் ஜெயிச்சதுக்கப்புறம் யார் தெரியுமா ரொம்ப வெறிகொண்ட வேங்கைகளாக இருந்தாங்க. இந்த வார் நின்று விடக்கூடாது, தாக்குதலை தொடர வேண்டும், பெரிய அளவுக்கு நம்ம உக்ரைனுக்கான உதவிகளை உறுதி செய்ய வேண்டும், இனி அமெரிக்காவை நம்பி ஐரோப்பா இல்லை, ஐரோப்பா எடுக்கப்படுகின்ற முடிவுகளே போதும் அப்படின்னு ரொம்ப வீரவசனம் பேசினது யார் அப்படின்னா இது பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்களும் ஜெர்மனியினுடைய அதிபர் ஓல் ஷால்ஸ் அவர்களும் எங்கள் இன்னும் கொஞ்சம் ஐரோப்பானுடைய தலைவர் உர்சுலா வாண்டர்லியான் இவங்கெல்லாம் ஒன்றிணைந்து தான் பேசினாங்க. அதனால் அந்த டைலாக் விட்ட அடுத்த ஒரு வாரத்தில் இவர் காலி ஆயிட்டார். யார்? ஜெர்மனியினுடைய அதிபர் பாருங்க, சான்சலர் ஓல் ஷால்ஸ் அவர்கள் பெரும்பான்மையை நிரூபிக்க முடியாமல் உக்ரைனுக்கான உதவியை நாங்கள் உறுதி செய்கிறோன்னு சொன்ன ஒரு ஒற்றை வார்த்தைக்காக அங்கேயும் முடிஞ்சு போச்சு அங்கே கதை. அது இல்லாமல் AFD வராங்கன்றது அதை பற்றி நம்ம ரொம்ப தெளிவாக பேசிட்டோம். நம்ம இப்போ கம் டு the point, நம்ம எங்கள் விஷயத்துக்கு வந்துடலாம். குறிப்பாக மேக்ரன் அவர்கள் இதே டைலாக்கை சொல்லி கரெக்டாக இன்று வந்து என்ன பண்ணிட்டாங்க, இதுக்கு மேலே பொறுத்தது போதும் பொங்கு எழும் மனோகரான்ற மாதிரி இரண்டு கட்சிகளும் ஒன்றாக சேர்ந்து நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்து அந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் வெற்றி பெற்றிருக்காங்க. இதில் இன்னும் நம்ம தெளிவாக சொல்லணும் அப்படின்னா, இந்த இரண்டு கட்சியில் வந்து மேலே ஃபஸ்ட்டு ஒரு கட்சி சொன்னால 180 சீட் ஜெயிச்சாங்களா, நியூ பாப்புலர் ஃப்ரண்ட் இருக்காங்கல்ல, அவங்க கூட ஓரளவுக்கு மேக்ரனோட கொள்கையில் லைட்டாக ஒத்து போனவங்க. ஆனால் இந்த நேஷ்னல் ரேலி அண்ட் அலையன்ஸ் இருக்காங்கல்ல, இந்த மரியன் லீபென் அவங்களோட கட்சி தான் வந்து மெஜாரிட்டியாக ஃபேஸ் 1 ஃபேஸ் 2 இரண்டு நடக்குங்க. இந்த ஃபேஸ் 1ல அவங்க தான் வர்ற மாதிரி பெருசாக ஜெயிச்சாங்க. அடுத்து அவங்க தான் வரப்போகிறாங்கன்னு மாதிரி தெரிஞ்ச உடனே மேக்ரன் அவர்கள் லைட்டாக உள்குத்தெல்லாம் பண்ணி ஒரு சில வேட்பாளர்லாம் பதவி விலக வச்சு ஒரு சில வேட்பாளர்கள் ஆதரவு கொடுத்து கரெக்டாக அவங்க வர முடியாத மாதிரி பண்ணிட்டாங்க. ஏன் அப்படின்னா இவங்களோட பிரதான தேர்தல் அந்த வியூகம் இருக்குல்ல, தேர்தல் வியூகமே வந்து ரஷ்யாவுக்கு எதிரான பொருளாதார தடையை நீக்க போகிறோங்க, ரஷ்யாவுக்கு எதிரான மனநிலைன்னு இருக்கிறனால தான் நம்ம இந்த அளவுக்கான பொருளாதார நெருக்கடிகளை சந்திச்சிருக்கிறோம், நேட்டோ நாடுகளின் கைப்பாவையாக நாம் இருக்கிறோம் அப்படின்ற ஒரு இன்டென்ஷனை வந்து மக்கள் மத்தியிலும், அது இல்லாமல் இங்கே குறிப்பாக மைக்ரன்ஸ் எல்லாம் உள்ளே வராங்கல்ல, மைக்ரன்ஸுக்கு எதிரான நடவடிக்கை நாங்கள் எடுக்க போகிறோன்றதான் மிக பிரதானமாக வைத்தாங்க. அப்போ உங்களுக்கு நீங்கள் கிளியராக புரிஞ்சிருப்பீங்க. இப்போ நீங்கள் நேராக உக்ரைனுக்கான ஆயுதங்கள் கொடுக்குறேன், எல்லாத்தையும் கொடுக்க போகிறேன், பெரிய அளவுக்கு நாங்கள் சொல்ல போகிறோன்னே தான் இவங்க பொங்கி எழுந்திருக்காங்க. இரண்டு கட்சிகளும் ஒன்றாக சேர்ந்துருக்காங்க, பதவியை காலி பண்ணிட்டாங்க. சரி, இதனால் என்ன சொல்ல வராங்கன்னா, பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள் இதற்கு தார்மீக பொறுப்பு ஏற்று அதிபர் பதவியும் ராஜினாமா செய்ய வேண்டும். இல்லை, ஆனால் நெருக்கடிகள் கொடுப்பாங்க. நெருக்கடிகள் கொடுப்பாங்க அப்படின்னா, நாங்கள் சொல்லியும் நீங்கள் வந்து பெரும்பான்மையே இல்லாத ஒரு நபரை 90 நாள் காலத்தை ஓட்டியிருக்கீங்க அப்படின்னும் போது நீங்கள் அதுக்கு பொறுப்பேற்று ராஜினாமா செய்யுங்க அப்படின்னு கேட்குறாங்க.
எதன் அடிப்படையில் இன்னொரு ஆங்கிள் ராஜினாமா செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இதுக்கப்புறம் பிரான்ஸ் அதிபர் மேக்ரனால அதிகாரப்பூர்வமாக ஒரு சின்ன சட்டம் 0.5 பைசா சட்டத்தை கூட அவங்களால கொண்டு வர முடியாது. என்னங்க, பிரதமர் வேட்பாளர் இங்கே கொண்டு வந்தால் தானே அவரால் நிலைநிறுத்த முடியும். அதனால் பெருசாக அவரால் சாதிக்கலாம் முடியாது. அப்படியே சும்மா பேருக்கு ஓட்டலாம், அப்படின்னா ஆட்சியை கலைச்சிட்டு மறுபடியும் எலெக்ஷன் வைக்கலாம், இல்லை வேறு ஏதாவது சித்து வேலை விளையாட்டு செய்ய போகிறாரா அப்படின்னு தெரியல. ஆனால் நெருக்கடிகள் அவருக்கு அதிகமாயிட்டே இருக்குது. யாரெல்லாம் அமெரிக்காவுடைய கூட்டணி கட்சிகளாக இருக்கக்கூடிய ஐரோப்பா நாட்டில் ஒவ்வொரு ஓட்டைகளாக விழுந்து கொண்டிருக்கிறது. அதை நம்ம சமீபத்தில் கூட பார்த்தோம். ரொமானியானுடைய தேர்தலில் பிரதமருக்கான தேர்தலில் கொஞ்சம் உள்ள சித்து வேலைகள் அது இது செஞ்சு ஜெயிச்சிட்டாங்க. ஆனால் அதிபருக்கான தேர்தல் டிசம்பர் 8ஆம் தேதி வருது. டிசம்பர் 8ஆம் தேதியில் ஜாக்ரோஸ் அவர்கள் வந்து கிளியர் இன்டென்ஷனாக ரஷ்யாவுடைய ஆதரவாளர் என்று சொல்லப்படுகிறது. ரஷ்யா நான் மறுபடியும் உறவுகளை வளர்த்துவேன்னு சொல்லப்படுகிற அங்கேயுமே வந்து பெரிய அளவுக்கான சேஞ்சஸ் நம்ம நேற்று இரவு கூட நம்ம பார்த்துருந்தோம். அதை பற்றி ரொம்ப தெளிவாக பேசியிருந்தோம் Ravikumar சோமு சேனலில். ஆல்ரெடி ராபர்ட் ஃபைகோ அவர்கள் எங்கே ஸ்லோவோக்கியா, அங்கேயும் அதே நிலைமை தான், ரஷ்யாவுக்கு ஆதரவான நிலைமை. ஹங்கேரி சொல்லவே தேவையில்ல, அதே மாதிரியான நிலைமை தான். ஸோ பெரும்பாலும் ஃபார் ரைட் விங்கோட ஆதிக்கங்கள் ஐரோப்பாவில் தொடர்ந்து அதிகரித்து கொண்டு வந்திருக்கிறது அப்படின்றதையும், இந்த ரஷ்யா உக்ரைன் எலெக்ஷன், ரஷ்யா உக்ரைன் வாருக்கு அப்புறம் ஐரோப்பாவில் நடக்கிற பெரும்பான்மையான எலெக்ஷன் எல்லாமே ஃபார் ரைட் விங் இதுக்கு முன்னாடி கண்டு கொள்ளாத ஏதோ ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு இருந்த கட்சிகள்லாம் வந்து இன்னைக்கு பெரும்பான்மையாக வர ஆரம்பிச்சிட்டாங்க, வளர ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படின்றதான் பிரதான உண்மையும் கூட. சரி, இதனால் என்ன பிரச்சனை ஜெலன்ஸ்கிக்கு அப்படின்னா, இப்போ பிரான்ஸுக்கிட்ட இருந்து எந்த ஆயுதங்களும் வராது, ஜெர்மனி கிட்டேருந்து எதுவுமே வராது. இப்போ ரொமானியாவும் தேர்தல் முடிஞ்சு வருமா வராதான்னு தெரியாது. இந்த பர்டிகுலர் சூழ்நிலையில் ஏற்கனவே எங்கள் தென்கொரியாவில் போயிட்டு பல்பு வாங்கிட்டு அங்கே கடைசியில் எங்களால் எதுவுமே கொடுக்க முடியாது கண்ணா, ஒரு தீக்குச்சி கூட கொடுக்க முடியாது உங்ககிட்ட சூழ்நிலை, போயிட்டு வாங்க நன்றி வணக்கம்னு சொன்னதுக்கப்புறம் உக்ரைன் சார்பாக, குறிப்பாக ஜெலன்ஸ்கி சார்பாக ஒரு 6 IL officials வந்து நியமிச்சிருக்கிறாங்க. இந்த IL அஃபீசியல்ஸோட நிலைமை என்னன்னா, இவங்க போயிட்டு ட்ரம்ப் அவர்கள்கிட்ட பேசி பேச்சுவார்த்தை அமைதியாக சுமூகமாக கொண்டு போவதற்கு எங்களோட நிலைப்பாடு என்ன, எங்களோட நிலைப்பாடு கேட்காம நீங்கள் பொத்தாம் பொதுவாக அறிக்கைகள்லாம் வெளியிடக்கூடாது, நாங்கள் உங்களோட இணைய தயாராக இருக்கோம், உங்களோட பேச்சு கேட்க தயாராக இருக்கோம், அதனால் தெய்வமே நல்ல அறிக்கைகளாக கொடுங்க, எங்களோட இணைந்து பேச வேண்டும் என்று ஒரு டீம் வந்து விறுவிறு விறுவிறுன்னு கிளம்பி இருக்கிறது அங்கே அமெரிக்காவுக்கு. கிளம்பனாலும் கிளம்பலானாலும் இங்கே முற்றல் மோதல் அதிகமாகிவிடும். இல்லை என்றால் இந்த ஆதரவு கொடுக்கின்ற நாடுகளோட எண்ணிக்கை வந்து ரொம்ப குறைஞ்சிடும். ஐரோப்பானுடைய பலமே யார் தெரியுமா? 2 நாடுகள், ஒன்று பிரான்ஸ், இன்னொன்று வந்து ஜெர்மனி. இரண்டுமே இப்போ காலி ஆயிடுச்சு, முடிஞ்சது. அதுக்கப்புறம் அந்த நிலைப்பாடுகள் பெரிய அளவு கேள்விக்குறிதான். ஏதோ யூகே கொஞ்சம் தள்ளி நின்று அப்படி இப்படின்னு கொஞ்சம் ஆட்டம் காட்டிட்டு இருக்காங்க. இருந்தாலும் நேற்று ஒரு சம்பவம் நடந்து போச்சு.
அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்க, ஒரு 20 பில்லியன் ஒப்புதலை கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக தீர்மானத்தை கொண்டு வரும்போது அங்கே இருக்கக்கூடிய ஸ்பீக்கர், குறிப்பாக ட்ரம்ப்போட கட்சி தானே ஸ்பீக்கராக இருக்கிறாங்க, அதனால் ஜான்சன் அவர்கள் என்ன பண்ணிட்டாரு, அதை நிராகரிச்சிட்டார். ஓட்டெடுப்பின் மூலயமாக நாங்கள் தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் 24 பில்லியன் உக்ரைனுக்கு கொடுப்பதற்கு நாங்கள் ஒத்துழைப்பு அளிக்கவில்லை என்று அந்த தீர்மானம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இப்போ கொடுக்க முடியல. அதனால் நேற்று என்ன பண்ணுறாங்க, ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் வந்து நாங்கள் முடக்கப்பட்ட சொத்துக்கள், குறிப்பாக ஐரோப்பாவில் ப்ளஸ் அமெரிக்காவிலும் ரஷ்யாவுடைய முடக்கப்பட்ட சொத்துக்களை நாங்கள் வந்து கிட்டத்தட்ட 50 பில்லியனை அடுத்த வருஷத்துலேருந்து நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கிறோம் அப்படின்னு ஒரு ஆறுதல் அறிவிப்புமே வந்து கொடுத்துருக்காங்க. இதுவுமே கூட அமெரிக்காவுடைய பார்ட்டு பெருசாக இல்லை. ஐரோப்பாவில் ரஷ்யாவினுடைய திருடப்பட்ட சொத்துக்களை, அந்த திருடிய பணத்தை வந்து திருப்பி அவங்க ஆஸ் யூஷுவல் கொடுக்க போகிறாங்க. அதுலேயுமே என்ன பிரச்சனை வந்ததுன்னா, ஹங்கேரி வந்து முட்டுக்கட்டிடுறாங்க, ஸ்லோவாக்கியா வந்து முட்டுக்கட்டிடுறாங்க. அவங்க அதுவுமே இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னாடியே நிறைவேற்றிருந்தாங்கன்னா பரவாயில்ல. இப்போ இன்னும் அடுத்தடுத்த நாடுகள் வந்து இப்போ இந்த கூட்டணியில் வந்து சேர்ந்துக்கிட்டாங்கன்னா அது ரொம்ப ரிஸ்க்காக போயிடும். அதுவுமே எப்படி கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இது அங்கே இருக்கக்கூடிய நிலைமை. ஒரே ஒரு வார்த்தை சொல்லணும் அப்படின்னா, ஹங்கேரினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் சஜ்ராட்டா அவர்கள் வந்து உக்ரைன் வந்து ஒரே ஒரு மனப்பான்மை தான் இருக்காங்க. கடைசி ஊழியர், அதாவது கடைசி வீரர் இறக்கும் வரை போரிட விரும்புகிறது உக்ரைன். இது யாருக்கு நன்மை பயக்கும் என்பது யாருக்கும் புரியவில்லை. ஸோ இதை விட்டுட்டு அமைதி பக்கம் செல்வதே சால சிறந்தது என்பது மறுபடியும் ஹங்கேரி தரப்பில் வந்து ரொம்ப அழுத்தம் திருத்தமாக சொல்கிறாங்க. பட் அவங்க பணம் கொடுப்பாங்களா மாட்டாங்களான்றது நம்மளுக்கு உலகம் அறிந்த விஷயம். அப்படியே நம்ம இந்த பக்கம் சிரியா பக்கம் போனோம் அப்படின்னா, சிரியாவில் 2018 ஜார்ஜியா மெலோனி அவர்கள், யார், இத்தாலினுடைய பிரதமர் ஜார்ஜியா மெலோனி இருக்காங்கல்ல, அவங்க ஒரு அறிக்கை கொடுத்தாங்க 2018. குறிப்பாக ஆசாத் ரீஜியன், ஈரான், ரஷ்யாவுக்கு நன்றி தெரிவிக்கிறாங்க. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்டியன்களை, கிறிஸ்டியன் கம்யூனிட்டியை பெரிய அளவுக்கு பாதுகாப்பு கொடுக்குறீங்க, அவங்களுக்கு எந்த பாதிப்புகளுமே இல்லை, இன்றைக்கி அவங்க சேஃபான ஹேண்டில் இருக்காங்கன்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அதற்காக நான் உங்களுக்கு எந்த அளவுக்கான ஒரு நன்மை பயக்கமோ உதவி செய்ய முடியுமோ நாங்கள் செய்கிறோம். ஸோ ப்ரொடெக்ஷன் ஆஃப் கிறிஸ்டியன் கம்யூனிட்டின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு புகழாரம் சூட்டினாங்க. பட் அதே வெஸ்டர்ன் நாடுகளோட நிலைமை இன்று அந்த புகழாரம் இன்று சூட்ட முடியுமா, இன்று பேச முடியுமா அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் அப்படின்னா பேச முடியாது. அதான் காலங்கள் மாற மாற ஜியோ பாலிட்டிக்ஸ் வந்து பெரிய அளவுக்கான மாறுதல் வரும் ஒன்று. ஆனால் அதே ஃபார் ரைட் கொள்கையில் ரொம்ப தெளிவாக இருந்த இத்தாலினுடைய பிரதமர் ஜார்ஜியா மெலோனி அவர்கள் அவங்களால இப்போ அதை கடைப்பிடிக்க முடியுதான்னா முடியல. எல்லாமே மாற்றங்கள் நிறைந்தது இந்த ஜியோ பாலிட்டிக்ஸில். இதுவும் குறிப்பாக சமீபத்தில் வர வீடியோ பதிவுகள் கடந்த 2 நாட்களாக பார்த்தோம் அப்படின்னா நீங்களே பாருங்கள், ட்ரோன் வீடியோலாம் போட்டு சிரியாவை நோக்கி, குறிப்பாக சிரியாவில் ஆப்போசிஷன் பார்ட்டி HTS அடுத்தடுத்த முன்னேற்றங்கள் வராங்க இல்லையா, அதை முறியடிப்பதற்காக ஈராக்கினுடைய ரெசிஸ்டன்ஸ் ஒரு பக்கம் போகிறாங்க, ரஷ்யானுடைய ஆர்மி தாக்கல் நடத்திய நேரத்தை இடிலிப்பில் பெரிய தாக்குதல், மிகப்பெரிய தாக்குதல். முதல் முறையாக அங்கே ஓரம் இருக்கக்கூடிய கப்பல்ல இருந்து தாக்கல் நடத்திய போர்க்கப்பல்ல இருந்து ரஷ்யா தாக்கல் நிகழ்த்தி இருக்கிறாங்க. தொடர்ந்து இடைவிடாமல் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஆனால் இதையெல்லாம் தாண்டி ஆப்போசிஷன் பார்ட்டி இடிலிப்பிலிருந்து HTS முன்னேற்றம் இருக்கிறதா அப்படின்னா முன்னேற்றம் இருக்கிறது. நான் உங்களுக்கு வரைபடத்தின் மூலியமாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மறுபடியும் ஒரு தடவை உங்களுக்கு மனப்பாடம் பண்ணுற மாதிரி சொல்லிடுறேன். ஏன்னா இது கொஞ்சம் ஒரே ஷார்ட் செகண்ட் தான். இந்த பிங்க் கலர் இருக்குல்ல, இதெல்லாம் சிரியானுடைய அரசாங்கம். காக்கி கலர் இருக்குல்ல, அது HTS. HTS சிரியானுடைய ஆப்போசிஷன் பார்ட்டின்னு சொல்லுவாங்க. மேலே மஞ்சள் கலர் வந்து துருக்கி பேக்கடு ஃபோர்ஸ்னு சொல்லுவாங்க. சிரியானுடைய நேஷனல் ஆர்மி அப்படின்னு சொல்லுவாங்க. இது கத்திரிப்பூ கலர் ஆஸ் யூஷுவல் தான். இதில் ரெண்டு பேருமே சேர்ந்து தாக்கல் நடத்துகிறாங்க. ஒன்று HTS, இன்னொன்று வந்து துருக்கியினுடைய பேக்கடு ஃபோர்ஸஸ் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும் நம்ம. சரி, அடுத்த வரைபடத்தில் பாருங்கள். நேற்றுக்கும் இன்றுக்குமான முன்னேற்றங்களை பாருங்கள். இவங்க எப்படி முன்னோக்கி போய் தாக்கல் நடத்துகிறாங்கன்னு தெரியல. டே பை டே பெரிய அளவுக்கான மாற்றங்கள் இருக்கிறது. ஆப்போசிஷன் ஃபோர்ஸ் வந்து பெரிய அளவுக்கு கிளைம் பண்ணிகிட்டே இருக்காங்க. அடுத்தடுத்த நகரங்களை தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வராங்க. ரொம்ப ஸ்பீடாக வராங்க, ரொம்ப ஸ்பீடாக முன்னேறாங்க. நல்லாவே தெளிவாக தெரியுது. இதில் இன்னொரு நியூஸ் என்ன அப்படின்னா, மறுபடியும் குர்திஸ் ரீஜியன் வந்து துருக்கி பேக்கட் ஃபோர்ஸை வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவலும் இந்த இடத்துல வந்து வந்திருக்கிறது. ஸோ அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் பார்க்கும்போது நிறைய நாடுகள் இப்போ பங்கு பெற வேண்டிய ஒரு காலத்தின் கட்டாயம். ஈரான், ஈராக், அமெரிக்கா, துருக்கி என்று துருக்கியுமே என்ன பண்ணிட்டாங்கன்னா தனது இராணுவத்தை இன்னும் கொஞ்சம் குர்திஸ் ரீஜியனில் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. So Syria one of the hotspot. மற்ற எல்லா நாடுகளும் தனது எதிர்ப்பை வந்து இல்லை இன்னொரு நாடை தாக்கணும் அப்படின்னா அதனுடைய பழிவாங்கலை வந்து இங்கே சிரியாவுக்குள்ள வந்து பழி தீர்த்துக்கிறாங்க அப்படின்னு சொல்ல முடியும் நம்ம. அமெரிக்காவும் நேற்று தாக்குதலில் துகழ்ந்திருக்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். சிரியா நாளுக்கு நாள் ரொம்ப ட்ரபிளாக போயிட்டுருக்கு, ரொம்ப ஒரு சிக்கலான ஒரு சூழ்நிலையாக போயிருக்கிறது. இருந்தாலும் நேற்று துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் ஒரு வார்த்தை சொல்லிட்டார். வெஸ்டர்ன் சிவிலைசேஷன், வெஸ்டர்னுடைய கண்ட்ரிகளோட ஆதிக்கம் வந்து பெரிய அளவுக்கு குறைய தொடங்கி விட்டது அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காரு. எதை பேஸ் பண்ணி சொல்கிறாருன்னு தான் தெரியல. ஒருவேளை ஒரு நேட்டோவிலிருந்து விலகிறதை பேஸ் பண்ணி சொல்கிறாரா, நேட்டோவில் இருக்கிறன்னு பேஸ் பண்ணி சொல்கிறாரான்னு தெரியல. பட் சிரியாவில் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களோட ஆதிக்கம் அதிகமாயிட்டு இருக்கு இல்லையா, ஆசாத் ரீஜியனுக்கு எதிரான ஆதிக்கம் அதிகமாயிட்டு இருக்கிறனால அதை பேஸ் பண்ணி சொல்லியிருக்கிறார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். நம்ம ராய்டர்ஸ் பத்திரிகையும் சரி அமெரிக்காவும் சரி திடீர்னு ஒரு சில நியூஸ் எல்லாம் வெளியிடுறாங்க. குறிப்பாக ஹிஸ்புல்லா தனது நிறைய நியூ ரெக்யர்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஆயுத ப்ரொடக்ஷன் அதிகமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பெரிய அளவுக்கு இப்போ ஒரு கேங் மாதிரி பயங்கரமான ஒரு ஃப்யூச்சரில் பயங்கர பிளானோடு இருக்கிறாங்கன்ற மாதிரியான அறிக்கைகள்லாம் ராய்டர்ஸ்லாம் அடுத்தடுத்து வெளியிடுறாங்க. இந்த அறிவிப்பெல்லாம் எதற்காக அப்படின்னா, போர் நிறுத்தத்தை போதும், இன்னும் ஏன் பொறுமையாக இருக்கீங்கன்ற மாதிரி லைட்டாக அப்படி கிளப்பி விடுறாங்கன்ற மாதிரி தெரியுது. ஆல்ரெடி இஸ்ரேல் ஹெஸ்புல்லா நிலைகள் மீது தாக்கல் நடத்திட்டு தாங்கிறாங்க. ஒரு நாளைக்கு 5-6 நிலைகள் மீது தாக்கல் நடத்திட்டு தாங்கிறாங்க. இப்போ கூட, நேற்று கூட உங்களுக்கு காட்டிட்டு இருந்தேன், அதுக்கு முன்பு கூட காட்டிட்டு தான் இருக்கேன். அதை விட அமெரிக்காவுடைய அஃபீஷியல்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ ஈரான் கொஞ்சம் வலுவிழந்து இருக்கிறதுனால இப்போ ஈரான் மீது தாக்கல் நடத்துவதற்கு சால சிறந்ததாக இருக்குன்ற மாதிரி லைட்டாக பிட்டை போட்டுட்ருக்காங்க இந்த பக்கம் இஸ்ரேலுக்கு. இஸ்ரேல் நேற்று காசாவுக்குள் நடத்தப்பட்ட தாக்குதலில் ஒரே நாளில் 70 பேர்த்துக்கு மேலே இறந்து போனதாக சொல்கிறாங்க. ஏன்னா இன்று கரெக்டாக அமைதி பேச்சுவார்த்தை எப்பெல்லாம் தொடங்குறாங்களோ கரெக்டாக பாருங்கள், அன்றைய தின தாக்குதல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போ இதை எதை நோக்கி செல்கிறது அப்படின்றது புரியுது நம்மளுக்கு. கரெக்டாக நம்ம நேற்று சொன்ன இல்லைங்க, ஒரு பாசிட்டிவான மெசேஜ் இருக்குது, கைரோல் இன்னைக்கு கூடுறாங்க, மேபி பாசிட்டிவாக கூட இருக்கலான்ற மாதிரி சொன்னேன். பட் ஆனால் இல்லை, பாசிட்டிவான நியூஸ்லாம் இல்லை. கிட்டத்தட்ட இந்த தாக்கத்திலே அதை உறுதி செய்கிறதுன்ற மாதிரி சொல்லலாம். நம்ம ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் நம்ம 3 விஷயத்தை பார்த்துடலாம். நேற்று ட்ரம்ப் அவர்கள் தனது எக்ஸ் தளத்தில் ஓ கனடா அப்படின்னு போட்டு கனடாவை கொஞ்சம் லைட்டாக அப்படி இப்படின்னு சொன்னதுக்கப்புறம் போடப்பட்ட பதிவு ஒன்று. இரண்டாவது பதிவு என்ன அப்படின்னா, தென்சீன கடல் பகுதியில் பிலிப்பைன்ஸினுடைய கப்பலை தொடர்ந்து அராஸ் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க சீனா. அதுக்கான பதிவுகளும் வெளியே வந்திருக்கிறது. சீனா என்ன நினைச்சிட்டு இருக்காங்க அவங்க மனசில் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஜார்ஜியாவில் தொடர்ந்து போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. பட் சமூக வலைதளங்களில் மற்ற இடத்துலலாம் ஆதரவு தெரிவிக்கிற நபர்கள்லாம் வந்து ஒவ்வொரு நாட்டை சேர்ந்தவர்கள் அப்படின்ற ஆதாரங்கள் அடுத்தடுத்து வெளியிடுறாங்க. ஒன்று வந்து ஓப்பன் சொசைட்டி ஃபவுண்டேஷனுடைய கேசஸ், இன்னொருத்தர் வந்து நேட்டோவில் இருக்கக்கூடிய நபர்கள், அப்புறம் பிரிட்டிஷ் எம்பசி இன் டிபிலிசி, இது மாதிரியான நபர்கள் தான் பெரிய அளவுக்கு இருக்கிறாங்க. அது இல்லாமல் நேற்று அடிப்பட்ட நபர் யார் அப்படின்னா, அமெரிக்காவில் ஜாப்பில் இருக்கிற ஒரு நபர் இங்கே வந்து பார்ட் டைமாக போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றதையும் இன்னொரு விதத்துலேயும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஜார்ஜியாவை பொறுத்த வரைக்கும், ரஷ்யாவுக்கு கீழே இருக்கக்கூடிய ஜார்ஜியாவை பொறுத்த வரைக்கும் வெஸ்டர்ன் நாடுகள் பெரிய அளவுக்கு டார்கெட் வச்சுட்டு இருக்காங்கன்றது தெள்ள தெளிவாக தெரியுதுங்க. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar K channel. நன்றி, வணக்கம்.